நாட்டு நடப்பு ஒரு பரபரப்பாக பேசப்படுற அந்த விடயம் வந்து அஜித் குமாரனுடைய மரணம். கடந்த காலங்களில் திரைப்படத்துறையை சேர்ந்தவங்க நிறைய பேர் பொங்கி எழுந்து ரோட்டுக்கெல்லாம் வந்து போராடி இந்த குரலை கொடுக்குறாங்க. ரோட்டுக்கு வந்து மறியல் பண்ணலை, உழுந்து பெறல, அந்த அளவுக்கு புரட்சி குரல்லாம் கொடுத்துருந்தாங்க. இந்த முறை ஒருத்தரையும் காணுன்றதை உங்ககிட்ட இருந்தே கேட்கலான்னு ஒரு எண்ணம். அதுக்காக தான் முக்கியமாக ஒரு சந்திப்பு உங்ககிட்ட.
முதல்ல அஜித்குமாருடைய மரணத்துக்கான இரங்கல்களையும் வலுத்த கண்டனத்தையும் தெரிவிச்சுக்கிறேன்.
ம் ம்
நிறைய இதை பத்தி எல்லாருமே நிறைய பேசிட்டோம். அதனால ஃபேக்ட்ஸ் ஆஃப் the கேஸுக்குள்ள போகும்போது ரொம்ப சிம்பிளா ஒத்த வார்த்தையில சொல்றதுன்னா, காவல்துறையின் அபரிமிதமான அத்துமீறல், அவங்க வந்து எல்லையை மீறிட்டாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இதை அரசே ஆமோதிச்சு தான் 6 காவலர்களை இன்னைக்கு வந்து விசாரணை கொலை என்கிற பிரிவில் அவங்கள வந்து இடைநீக்கம் செய்திருக்கிறாங்க.
ம் ம் ம்
சரிங்களா? நம்ம வந்து எதுவும் பொய்யா, மாண்புமிகு நீதி அரசர் அவர்கள் நாக்கப்பிடிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்காரு.
ம்
இப்படியாயா அடிப்பீங்க, பிறப்புறுப்புல சிகரெட்டால சுட்டுருக்கிறீங்க, உடம்புல காயப்பட்டிருக்கிறீங்க, தலையில மண்டையில அடிச்சு ரிப்போர்ட்டில் வந்து பொய்ய சொல்லி அவன் தப்பிக்க நினைச்சான், தப்பிக்கும் போது தடுக்கி விழுந்துட்டான், வலிப்பு வந்துச்சு அப்படின்னு எல்லாம் பொய் சொல்லி ஒரு மிருகத்தை விட கொடூரமாக அடித்து கொலை செய்ததை பொய் சொல்லியிருந்தாங்க.
ம். வலிப்பு வந்துருச்சு. ம் ம் ம்.
அதை தான் நான் ரொம்ப மோசமான ஒரு விஷயமா பாக்குறேன்.
நீதிமன்றம் கடுமையா பேசுறேன்.
ஏன்னா அந்த பொய் வந்து அப்படியே போயிருக்கும்.
ம் ம்
இந்த கேஸ் ஃபைல மூடி இருப்பாங்க. எவனோ ஒருத்தன் பாத்ரூம் போகையில பாத்ரூம் போனதாச்சு, வீடியோ எடுத்ததாச்சு, இல்லைன்னா இந்த உண்மை வெளியே வந்திருக்காதுங்க.
ம். உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
இன்னைக்கு அந்த சகோதரருக்கு போலீஸ் பாதுகாப்பு போட்டிருக்கிறாங்க. ஏன்னா அவருக்கு வந்து
ம் ம். மிரட்டல் இருக்குது. ம்
அப்படின்னா நம்ம நாட்டு நிலைமை என்ன?
ம்
சாதாரண பொதுமக்களுக்கு ஒரு ஒரு வாழ்க்கையை எதிர்காலத்தை எதிர்பார்த்து கொண்டு இருக்கும் ஒரு இளைய ஒரு தம்பிக்கு அவன் உசுரே போச்சு.
ம்.
அவன் வந்து திருடன் இல்லை.
இல்லை, ஒரு 30,000 கோடி எடுத்து வச்சிட்டு இருக்கிறதா எதுவும் பேச்சு
என்னை பொறுத்த வரைக்கும் அவன் என்ன, அவன் தாவூத் இப்ராஹிமா, சால் சோப்ராஜா அவன்?
இல்லை.
இல்லை இங்க வந்து ஒயிட் காலர் கிரிமினல்ஸா?
ம்
பேங்க்ல வந்து யாரோ ஒரு சாமியார் பேச்சை கேச்சுக்கிட்டு ஒரு அம்மா வந்து அவ்வளவு பணம் கையாடல் பண்ணியிருக்கிறாங்க.
ம் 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 ம்
நீரவ் மோடி ஒரு பக்கம் சுத்திக்கிட்டு இருக்கிறாரு.
ம்
இவங்களையெல்லாம் வந்து நாம வந்து சட்டம் மெதுவா, ஐயா அஜ்மல் கசபுக்கு கூட மனித உரிமைப்படி விசாரணை வச்சு வருடக்கணக்குல அவரையும் கேள்வி கேட்டுதான் நம்ம வந்து அவருக்கு ஒரு மரண தண்டனை கொடுத்தோம்.
ம் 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 ம்
ஆனா இவனுக்கு எந்த கேள்வியுமே இல்லாம அடிச்சே கொன்னுட்டாங்க.
ம்.
எஃப்ஐஆர் போடுறதுக்கு முன்னாடியே அடிய ஆரம்பிச்சுட்டாங்க. எஃப்ஐஆர் கடைசியா போட்டாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
விஷயம் வெளியில வந்த அவன் அதுக்குள்ள முடிஞ்சு போச்சு, அங்க சோலி முடிஞ்சு போச்சு.
பின்னாடி தான் போட்டாங்க எஃப்ஐஆர். இறந்துட்டான், முடிஞ்சிச்சு. ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம் தான் போடுறாங்க. அந்த அளவுக்கு ஒரு 10 பவுனுக்காக அந்த அளவுக்கு வந்து